இந்திய டீமுக்கு ஐசிசி சாம்பியன் லீக் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு என்றே சொல்லலாங்க. அதாவது இது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல. எண்ட் ஆஃப் the இந்த செய்தி முடியும் போது நீங்களே வந்துட்டு சொல்லுங்கள், ஓகேவா? India versus England T twenty series வந்துட்டு இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரிஸ் நடைபெற உள்ளது. டுடே இரவு ஏழு மணிக்கு கொல்கத்தா மைதானத்தில் நடைபெற உள்ளது, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த சீரிஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு சாம்பியன் லீக் தொடர் தான், ஓகே, பிப்ரவரி மந்தில் நடைபெற உள்ளதுங்க. இந்த சூழலில் இந்த சூழலில் வந்துட்டு அதாவது மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது இந்தியா பாகிஸ்தான் மீண்டும் ஃபைட் பண்ண போகிறாங்க. ஏன்னா பாகிஸ்தானில் தான் இந்த சாம்பியன் லீக் வந்துட்டு நடைபெற உள்ளது. பட்டு என்ன பிசிஐ வந்துட்டு ஒரு விதிவிலக்கு வச்சுருக்காங்கன்னா, இல்லையா அந்த நாட்டில் வந்துட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எங்கள் கேப்டன் வந்துட்டு போக முடியாது. அதாவது ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கும் போது, மிகப்பெரிய தொடர் ஆரம்பிக்கும் போது எல்லா கேப்டன்களும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்துட்டு rohit sharma கலந்து கலந்துக்கிற முடியாது, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நிராகரிச்சிட்டாங்க. அதையும் ஓகே கொஞ்சம் வந்துட்டு சேக்ரிஃபை சேக்ரிஃபைஸ் பண்ணாங்கன்னு வைங்களேன், பாகிஸ்தான் நாடு பரவாயில்லைங்கன்னு. ஆனால் இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ பாகிஸ்தானில் நடக்கும்போது அந்த நாட்டோட நேம் வந்துட்டு ஜெர்சியில் பதிவாகணும், எல்லா கண்ட்ரி ஜெர்சிலையுமே பதிவாகணுங்க. அதையும் எங்களால் பண்ண முடியாது, இந்திய டீம் வந்துட்டு புறக்கணிச்சிட்டாங்க பிசிஐ. ஓகே, அது கூட பரவாயில்லையா, ரெண்டு பேரும் வந்துட்டு பாகிஸ்தான் நாட்டில் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம். அதுவும் எங்களால் பண்ண முடியாது, ஏன்னா உங்கள் நாடு தீவிரவாத நாடு, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல, ஓகே அது ரெண்டு டீம் மக்களையுமே பாதிப்பு ஏற்படுத்திடும், ஏதாவது பொது வெளியில் ஒரு கண்ட்ரியை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்ல, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்திய இந்திய நிர்வாகம் அதாவது துபாயில் மேட்ச் நடக்கிற மாதிரி, அதாவது இந்தியா பாகிஸ்தான் மோதுற மேட்ச் வந்துட்டு துபாயில் நடக்கிற மாதிரி ஷெடியூலை செட் பண்ணுங்கன்னு. ஆனால் பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க இப்படி ஒரு அரசியலை திணிக்கிறீங்க இந்திய டீம் எங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள, அதாவது உங்கள் நாட்டு பிரச்சனையை வேற எங்கேயோ வச்சுக்கோங்க, கிரிக்கெட்டுங்கிறது ஒரு பொது, ஓகேவா, ஒரு ஜாலி என்டர்டெயின்மெண்ட் கேம், இங்கே வந்துட்டு ஜாலியாக விளாண்டுட்டு போவோமே, இதுக்குள்ளே ஏன் இவ்வளோ அரசியலை எடுத்துகிட்டு வரீங்க, இது வந்துட்டு மிகப்பெரிய தவறான விஷயமா இருக்குது. அதாவது நீங்கள் எங்கள் நாட்டில் விளையாட வேணாம், நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வர பயப்படுறீங்களா? பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் உங்கள் நாட்டுக்கு வரோம். rohit sharma, விராட் கோலிக்கு, சச்சினுக்கெல்லாம் எங்கள் நாட்டில் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்துட்டு இந்த rohit sharma மேலேயும் விராட் கோலி மேலேயும் சச்சின் மேலேயும் ஏகப்பட்ட பிசிறி இருக்காங்க. அது நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னு இவங்க மென்ஷன் பண்ண, சரி நீங்கள் வர பயப்படுறீங்களா, நாங்கள் வந்து இந்திய கண்டிஷனில் ஏதாவது ஒரு வென்யூவில் செட் பண்ணுங்கள், ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுவோம், ரெண்டு பேரும் நட்புறவு நாடாக இருப்போம் அப்படின்னு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் சொல்ல, அரசியல் அங்கிட்டு தூக்கி போட்டுருங்க. ரெண்டு டீமும் மோதுனா தான் வந்துட்டு கிரிக்கெட்டுக்கே ஒரு சூடு பிடிக்கும். அண்டு இந்த மேட்சை பார்க்க தான் ஒவ்வொரு ஃபேன்ஸுமே எதிர்பார்க்குறாங்க, ஏன் இப்படி எங்களை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட்டில் வந்துட்டு இது நல்லதில்லை என்றும், அதாவது ரெண்டு டீமும் மோதுனா தான் ரெண்டு டீம்ல இருந்தும் எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிளேயர் உருவாவாங்க, இந்தியா பாகிஸ்தான் மோதலைனா எங்கள் நாடே அது அழிஞ்சிரும், கிரிக்கெட் வந்துட்டு வளர்ச்சி இருக்காது என்று இவங்க மென்ஷன் பண்ண, பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் சொல்கிறது அத்தனை பாயிண்ட்டும் கரெக்டு தாங்க. ஆனால் இந்திய டீம் வந்துட்டு புறக்கணிக்கிறாங்க, இல்லையா பாதுகாப்பு இல்லை, நீங்கள் நல்லவங்க தான், ஆனால் அங்கே ஏகப்பட்ட தத்திகள் இருக்குது, ஏதாவது நடந்து போச்சுன்னா ஒன்று கிடக்க ஒன்று யார் பதில் சொல்லுவா அவங்க அவங்க குடும்பத்துக்கு, இது வந்துட்டு செட்டே ஆகாதுன்னு பிசிசிஐ கையை விரிக்க, அப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, நாங்கள் வந்துட்டு விளையாடலைங்க, அதாவது இந்தியாவோட ஃபைட்டே பண்ண மாட்டோம், இந்தியாவோட மோத மாட்டோம், நாங்கள் சாம்பியன் லீக் தொடர் கலந்துக்கிறோம், ஆனால் இந்தியாவோட மோத மாட்டோம்னு அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. இந்த செய்தி வந்துட்டு மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது என்றே சொல்லலாம் கிரிக்கெட் ஃபேன்ஸ் மத்தியில். ஆனால் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ பாகிஸ்தான் தான் ஆசிய கண்டத்தில் பவர். அவங்க இல்லாட்டின்னு வைங்களேன், டெஃபினட்டாக டீம் இந்தியா சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ண நூறு சதவீதம் வாய்ப்புள்ளது என்றே சொல்லலாங்க.